முஹையதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹு இப்ப அவர்கள் புண்ணியத்து தாலிபின் கிதாபில் எழுதுகிறார்கள், இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய நாட்களை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ, வணக்க வழிபாடுகள் இபாதத்துகள் என்று யார் வீணடிக்காமல் இந்த நாட்களை நல்ல முறையிலே பயன்படுத்துகிறார்களோ, மன் அக்ரம ஹாதிஹில் ஐயாம், இந்த 10 நாட்களை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ, அக்ரமஹுல்லா, அல்லாஹ் அவர்களை சில விஷயங்களை கொண்டு அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். முதலாவதாக சொல்லுவார்கள், அல் பரக்கத்து ஃபீ உமரி, அவரது ஆயுட்காலத்தில் பரக்கத். அல்லாஹ் அவரது வாழ்நாளில் அல்லாஹ் பரக்கத் செய்வான், அபிவிருத்தி செய்வான், நல்ல ஆரோக்கியமான நீண்ட ஆயுட்காலம். இரண்டாவதாக சொல்லுவார்கள், வஸியாதத்து ஃபீ மாலி, பொருளாதாரத்தில் பரக்கத், வருமானங்களில் அல்ல நிறைய பரக்கத்துகளை அருளுவான். மூன்றாவதாக சொல்லுவார்கள், வல் ஹைஃபுலுல் இயாலி, பல்வேறு சிரமங்கள், சோதனைகள், துன்பங்கள், துயரங்களில் இருந்து அவரது குடும்பத்திற்கு பாதுகாப்பு, அல்லாஹ் பாதுகாவலன் அவரது குடும்பத்திற்கு இந்த 10 நாட்களில் வணங்குகிற போது. கண்ணியமிக்கவர்களே, தக்ஃபீரு ஸய்யிஆத்தி, இதற்கு முன்னால் செய்திருக்கிற பாவங்கள், குற்றங்கள், தவறுகளுக்கு இந்த 10 நாட்களின் வணக்கத்தை அல்லாஹ் பரிகாரமாக ஆக்குவான், அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான். அடுத்து சொல்லுகிறார்கள், வ தல்ஈஃபு லி ஹஸனாத்தி, இந்த 10 நாட்களில் செய்யுகிற நன்மைகளுக்கு கூலியை அல்லாஹ் பன்மடங்காக பெருக்கி தருவான். ஒரு ஹதீஸிலே வருகிறது, 700 மடங்கு வரை இந்த நாட்களின் இபாதத்துகளுக்கு அல்லாஹ்விடத்தில் பல மடங்கு வெகுமதிகள், கூலிகள் உண்டு. கண்ணியமிக்கவர்களே, இன்னமும் சொல்லுவார்கள், தஸ்பீருலி சக்கராத்தி, இந்த காலங்களில் வணங்குகிற போது இறுதி நேரம், உலகை விட்டு பிரிகிற, உயிர் பிரிகிற சிரமங்கள், சக்கராத்து வருகிற போது கூட அவருக்கு இலகுவாக்கப்படும். கண்ணியமிக்கவர்களே, வல்லியா முதுமாத்தி, கபர், அவரது மன்னரை கபரின் இருளில் இருந்து அவருக்கு பாதுகாப்பு, அவரது கபர் பிரகாசிக்கிற வெளிச்சம் தருகிற கபராக மாறி போகுமா. கண்ணியமிக்கவர்களே, தஸ்பீருலி மீசானி, இந்த 10 நாட்கள் இபாதத்துகள் நாளை மறுமையில் இவரின் நன்மையின் தட்டு, நன்மை தீமை எடைபடப்படுகிற போது இவரின் நன்மையின் தட்டை கனப்படுத்துகிற அற்புதமான நன்மைக்குரிய நாட்களாக அமையும். கண்ணியமிக்கவர்களே, இன்னமும் சொல்லுவார்கள், நசாத்துவின் தரக்காத்தி, நரக விடுதலை அவருக்கு உண்டு. பத்தாவதாக சொல்லுவார்கள், வஸ்ஸுஊது அலா தரஜாத்தி, நாளை மறுமையில் சுவனத்தில் அவரது படித்தரங்கள் உயரும், சுவனத்தில் அவரது நிலை உயர்ந்த நிலைக்கு அல்லாஹுவால் பதவி வழங்கப்படுவார். கண்ணியமிக்கவர்களே, அதை யோசித்து பார்க்கிறோம். இந்த 10 நாட்கள்.